கோவில்பட்டி அருகே சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 33 லட்சம் மதிப்பிலான பல்வேறு பகுதிகளில் புதிதாக கட்டப்பட்ட கட்டிடத்தை முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கயத்தாறு பேரூராட்சி இந்திரா நகர் 5வது வார்டு சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 8 லட்சம் மதிப்பிலான புதிதாக கட்டப்பட்ட கலையரங்கத்தை முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கோவில்பட்டி அருகே மந்தித்தோப்பு கிராமத்தில் அதிமுக கழக கொடியேற்றி வைத்து சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 25 லட்சம் மதிப்பிலான புதிதாக கட்டப்பட்ட சமுதாய நலக்கூடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பின்னர் துப்புரவு தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி +2 மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கினார். நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர் ராமச்சந்திரன், ஓட்டப்பிடாரம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மோகன், கயத்தாறு மேற்கு ஒன்றிய செயலாளர் செல்வகுமார், மத்திய தொகுதி ஒன்றிய செயலாளர் பழனிசாமி, மேற்கு ஒன்றிய செயலாளர் அழகர்சாமி, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் ராமர், கலைப்பிரிவு மாவட்ட செயலாளர் வட்டி என்ற நவநீத கிருஷ்ணன், மாவட்ட இலக்கிய அணி துணை அமைப்பாளர் பால கணேசன், சாலைப்புதூர் கருப்புசாமி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.